ராவணன் கைலாய மலையை ஏன் தூக்கினார் தெரியுமா? தன்னுடைய அண்ணனான குபேரனை போரில் வென்ற ராவணன் குபேரனிடமிருந்த புஷ்பக விமானத்தை கைப்பற்றினார். ராவணன் கைலாய மலையின் வழியாக தனது பயணத்தை தொடர்ந்தான். வானில் சென்று கொண்டிருந்த புஷ்பக விமானம் கைலாய மலையை நெருங்கியதும் விமானம் நின்றது. எவ்வளவு முயன்றும் விமானம் ஓரடி கூட நகரவில்லை. எனது விமானத்தை தடுக்கும் வல்லமை யாருக்கு உண்டு என்று ஆணவத்துடன் ராவணன் கீழே இறங்கினான். மலையின் அடிவாரத்தில் சிவபெருமானின் முதன்மை காவலரான நந்திதேவர் காவல் காத்துக் கொண்டிருந்தார். நந்திதேவர் ராவணனை தடுத்து நிறுத்தினார். ராவணா, இது ஈசன் உமையவளோடு இருக்கும் இடம். இங்கே யாருக்கும் அனுமதி இல்லை, திரும்பிச் செல் என்று எச்சரித்தார். நந்திதேவரின் காளை முகத்தைக் கண்ட ராவணன் ஆணவத்தினால் சிரிக்கத் தொடங்கினான். ஒரு விலங்கின் முகத்தைக் கொண்ட நீயா என்னை தடுப்பது? மனிதனா, குரங்கா நீ என்று நந்தியின் தோற்றத்தைக் கண்டு ஏளனம் செய்தான். சிவபெருமானின் வாகனமான தன்னை அவமதித்ததைக் கண்டு நந்திதேவர் கடும் சினம் கொண்டார். ராவணா, என் முகத்தை பார்த்து ஏளனம் செய்தாய் அல்லவா? குரங்கு முகம் கொண்ட வானரங்களாலேயே உன் குலம் அழியும் என்று ராவணனுக்குச் சாபமிட்டார். அந்த சாபத்தை சிறிதும் பொருட்படுத்தாத ராவணன், என் வழியை மறிப்பது இந்த மலைதானே, என் விமானம் செல்ல வழிவிடாத இந்த மலையையே வேரோடு பிடுங்கி எறிகிறேன் பார் என்றான் ராவணன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ராவணன் தூக்கியதால் கைலாய மலை பயங்கரமாக ஆடியது. மலையில் அமர்ந்திருந்த அன்னை பார்வதி தேவி அச்சம் கொண்டார். பார்வதி தேவி சிவபெருமானிடம், சுவாமி, என்ன நடக்கிறது என்று கேட்டார். நடப்பது ராவணனின் ஆணவ செயல் என்பதை உணர்ந்த சிவபெருமான் புன்னகைத்தார். ராவணனின் ஆணவத்தை அடக்க சிவபெருமான் தனது வலது கால் பெருவிரலை மலையின் மீது ஊன்றினார். ராவணனுக்கு அது தாங்க முடியாத பாரமாக இருந்தது. சிவபெருமான் கால் விரல் தரையில் பட்டதால் மலையை தாங்கி பிடித்திருந்த ராவணனின் இருபது கைகளும் மலையின் அடியில் சிக்கிக் கொண்டன. ராவணன் அந்த வலியால் எழுப்பிய பயங்கரமான சத்தம் மூவுலகையும் அதிர வைத்தது. ஐயோ சிவபெருமானே என்று அவன் கத்தினான். வலி தாங்க முடியாமல் இறுதியில் சிவனே கதி என்று ராவணன் சரணடைந்தான். ஆயிரம் ஆண்டுகள் அவன் மலையின் அடியில் கிடந்ததாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தன் தவறை உணர்ந்து சாம வேதத்தை இசையாக பாடத் தொடங்கினான். ராவணனின் இசையில் மனம் மகிழ்ந்த சிவபெருமான் தன் கால் விரலை எடுத்தார். மலையிலிருந்து ராவணன் விடுபட்டான். அவனது பக்தியையும் இசையையும் மெச்சிய சிவபெருமான் ராவணனுக்கு தோல்வியே இல்லாத சந்திரஹாசம் என்ற தெய்வீக வாளை நிபந்தனையுடன் அளித்தார். ராவணன் அந்த வாளை பெற்றுக்கொண்டு சிவனின் பரம பக்தனாக மாறினான். நான் என்ற ஆணவம் நம்மை அழிக்கும். நீயே கதி என்ற சரணாகதி மட்டுமே நம்மை உயர்த்தும். சிவபெருமான் உங்களுக்கு பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணுங்க.